Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து தக்காளி பழம் வந்து ஒரு அரை கிலோ பழத்துக்கு எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். வெள்ளைப்பூடு ஒரு 5 பூடு 1 2 தட்டி வச்சுருக்கிறோம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான், குழம்பு மிளகா பொடி ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். கலருக்காண்டி காஷ்மீர் தனி மிளகா பொடி எடுத்துருக்குறோம். மஞ்சப்பொடி 1 ஸ்பூனு. இதை வேகமாக பண்ணிடலாம். நம்ம வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சட்னி அரைக்க முடியாத நேரத்தில் டக்குன்னு இட்லி தோசைக்கு வச்சு பண்ணிடலாம். ஸ்கூலில் வந்து குழந்தைகளுக்கே சாப்பாடு கொடுக்கும் போது உங்களுக்கு ரைஸில் வந்து இந்த தக்காளி தொக்கை கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பாடாக கிளறி கொடுத்துடலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் இந்த தக்காளி தொக்கு கெடாது. இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுருக்கோம். கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். 1 ஸ்பூன் வந்து கடுகு போட்டுருவோம். இந்த கடுகு வந்து நல்லா வெடிக்கும் போது பெருங்காயம் வந்து 1 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இதை ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் கடுகும் வெடிக்கும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயம் வதவாமே நம்ம எடுத்து வச்சுருந்தா வெள்ளைப்பூடையும் சேர்த்துருவோம். வெள்ளைப்பூடையும் சேர்த்து அப்படியே வதக்கலாம். வெள்ளைப்பூடு சேர்த்து சும்மா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வதங்கும் போதே நம்ம ஏற்கனவே ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கோம். அதை மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து அப்படியே வதக்கிடலாம். இந்த தக்காளி மலிவாக உங்களுக்கு கிடைக்கும் போது இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். வேகமாகவும் பண்ணிடலாம் அந்த தக்காளி தொக்கு. இந்த தண்ணி சத்து குறையிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கலாம். இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறோம் மிளகாப்பொடி ஒரு 1.5 ஸ்பூனு, கலருக்கு வந்து காஷ்மீர் பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கிறோம், மஞ்சப்பொடி 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இதையும் சேர்த்து வதக்கிடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அப்படியே இதுலேயே வந்து தண்ணி சத்து குறைய நல்ல எண்ணெய் வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். சேர்த்து மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மூடியை நம்ம திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி சத்தெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்டதே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வேகமாக பண்ணிடலாம் இந்த தக்காளி தொக்கு. திருப்பி இதை மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் அடுப்பு சிம்மிலேயே போட்டுட்டோம்னா நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா பிரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு.
இப்போ பாருங்கள், ஒரு 2-5 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். கலர் வந்து நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப வேகமாகவும் பண்ணிடலாம் உங்களுக்கு. அப்படியே வேறு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தக்காளி தொக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து சிறுதானிய தோசையெல்லாம் ஊற்றும் போது இந்த மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம தேவைப்படும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் குறைவான எண்ணெயில் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இங்கே பாருங்கள், நம்ம கொஞ்சம் ஊற்றின எண்ணெய்க்கு நல்லா பாருங்கள், நல்லா ஒட்டாமல் கொள்ளாமல் நல்லா வந்திருக்கு தக்காளி தொக்கு. இதை வேகமாக பண்ணிடலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.